ஓகே, நம்ம பேக் வந்து கழுத்து இந்த மாதிரி தச்சு ஒரு கொக்கி கொடுக்கறதுக்காண்டி ஓப்பன் கொடுத்து ஃபுல்லாக தச்சு திருப்பியிருக்கோம். தச்சு நல்ல பக்கம் வச்சு தச்சு உள் பக்கம் திருப்பி ஃபுல்லாக லைனிங் போட்டாச்சு. லைனிங் போட்டு ரெண்டு சைடும் டாட் மட்டும் எடுத்து முடிச்சாச்சு. முடிச்சுட்டு இப்போ ஃப்ரண்ட் சைடு பார்ப்போம். ஃப்ரண்ட் சைடு பார்க்கும்போது கட்டிங் வந்து எப்படி போட்டிருக்கோம்னா, இந்த கழுத்து வரைஞ்சிருக்கோம் இல்லையா, இந்த வரைஞ்சிருக்கோம் இல்லையா, இந்த பாக்ஸ்க்குள்ளே நமக்கு என்ன மாதிரி டிசைன் வேணாலும் நம்ம இதுக்குள்ளேயே வரைஞ்சிக்கணும். இப்போ நான் என்ன பண்ணிருக்கேன்னா, ஒரு டைமண்ட் ஷேப் மாதிரி போடுறதுக்காக வேண்டி இந்த மாதிரி ஒரு டைமண்ட் ஷேப் மாதிரி போடுறதுக்காக வேண்டி நான் வந்து இந்த மாதிரி கிராஸாக ஒரு கோடு போட்டிருக்கேன். இப்படி நம்ம இதை கட் பண்ணிட்டோம்னா நமக்கு என்ன மாதிரி டிசைன் வேணுமோ அதோட ஹாஃப் போர்ஸ் வந்து நம்ம இந்த பாக்ஸ்குள்ளே வரைஞ்சிடணும்.
ம்.
நம்ம என்ன நெக்கு போடுறதா இருந்தாலும் சரி, இந்த பாக்ஸ் வந்து கம்பல்சரி போட்டுட்டு அதுக்குள்ளே தான் வரையணும். சரியா? இப்போ நான் இதை வந்து கட் பண்ணுறேன். இதை இப்படியே கட் பண்ணி, சரியா, இதை கட் பண்ணிட்டு இதை வந்து நல்ல பக்கம் வச்சு துணியோட நல்ல சைடு வச்சுப்போம். இதை இப்படியே வச்சு இந்த நெக்கில் இப்படி தைச்சிட்டு வந்துடணும். கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக வந்து இந்த முக்கு நிறுத்தி இந்த முக்கு நிறுத்தி அடுத்தது இப்படி ஸ்ட்ரைட்டாக வந்து இந்த முக்கு நிறுத்தி அப்புறம் இங்கே வந்து இந்த முக்கு நிறுத்தி இப்படி ஸ்ட்ரைட்டாக தைச்சிடணும். தைச்சிட்டு அப்புறம் நம்ம இதை கட் பண்ணி அதை அப்படியே திருப்பி போகணும்.
ம். திருப்போம்.
திருப்பதுக்கு முன்னாடி கட்டாயமாக இந்த கட் கொடுத்துடணும். இந்த ரெண்டு இந்த டேர்ன் ஆகுதுல்ல, இந்த இடத்துல ஃபுல்லாக ஒரு சின்ன கட்டு தையல் வரைக்கும் தையலை பற்றக்கூடாமல் ஒரு கட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம திருப்பணும். திருப்பிட்டு ஃபுல்லாக லைனிங் போட்டு இந்த ரெண்டு சைடும் டாட்டும் முடிச்சிட்டோம்னா முன் பக்கமும் கம்ப்ளீட் ஆயிடும். இதுக்கப்புறம் நமக்கு வேண்டிய லேஸு எதாவது வச்சுக்கலாம். சரியா? தைச்சிட்டு வாங்க. அதே மாதிரி தான் நம்ம பேக் தைச்சிருக்கோம். தைச்சி முடிச்சுட்டு கம்ப்ளீட் பண்ணது இப்படி இருக்கு. அடுத்தது ஸ்லீவ்ஸ் எப்படி தைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்னும் மிச்சம் இதெல்லாம்.